நான் பள்ளி படிக்கின்ற காலத்திலேயே பேச்சு போட்டியில் எனக்கு பயிற்சி கொடுத்து, கல்லூரி படிக்கின்ற காலத்தில் Pattimandram பேச சொல்லி கொடுத்து, ஒரு பேச்சாளர் ஆன்மீகத்தில் எப்படி பேச வேண்டும், நகைச்சுவையில் எப்படி பேச வேண்டும், பட்டிமன்றத்தில் எப்படி பேச வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்த என்றும் நான் வணங்கும் என் ஆசான் சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்களே, ஒரு இலக்கிய பேச்சாளருக்கென்று சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை வாங்கி கொடுத்தவர் சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்கள். அவர் சொல்றதுதான் நிகழ்ச்சி, அவர் சொல்றதுதான் பேச்சு, அவர் சொல்றதுதான் பேமெண்ட். நானும் அவர் வழி பின்னால போவேன்னு ரொம்ப தலையால தண்ணி குடிச்சா நமக்கு மாத்திரமெல்லாம் வேற மாதிரி இருக்கும். பேமெண்ட் சொன்னா ஏப்பா நான் இன்சூரன்ஸே அவ்வளோ போடலையேன்றான். அவர் அந்த காலத்துல இருந்தே சூப்பர் ஸ்டார் கபாலி. என் அன்பு நான் வணங்குகிற குருஜி ஞானசம்பந்தம் அவர்களே, இப்பெல்லாம் நான் அவரை குருஜின்னு தான் கூப்பிடுறேன். நானும் அவரும் ஒரு மாசம் அமெரிக்கால இருந்தோம். அப்ப சொன்னேன், பேசாம ஒரு ஆசிரமம் ஆரம்பிங்க, ஊர் ஊரா போய் பணம் சம்பாதிக்கிறது உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிச்சிருவோம். அவரும் யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னோட்டமாக தான் இப்ப சினிமா உலகத்தை சுத்தி வர்றாரு. சாஸ்திரா பல்கலைக்கழகத்தின் டீன் அவர்களே, ராம்ராஜ் காட்டன் அதிபர் அவர்களே, என் அன்பு சகோதரி பர்வீன் சுல்தான் அவர்களே, என்னுடைய மூத்த சகோதரி பேராசிரியர் சரதா அவர்களே, இந்த தமிழகத்திலேயே மிக சிறந்த ரசிகர் கூட்டமாகி இருக்கின்ற உங்களை அனைவரையும் எனக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். சேகர் சார்கிட்ட நான் ஏற்கனவே சொன்ன மறந்துட்டார் போல இருக்கு. என்னோட போட்டோ நிறைய இருக்கு அவர்கிட்ட. நான் கோட்டு போட்ட மாதிரி போட்டோ போடாதீங்கன்னா அவர் இன்விடேஷன் அனுப்பிச்சாரு, அதுல இல்லை, அதுல ஷர்ட்டு போட்ட போட்டோ. இங்க வந்து பார்த்தா கோட்டு போட்ட போட்டோ போட்டு வச்சிருக்காரு. ஏன்னா இப்பெல்லாம் நான் கோட்டு போடுறது இல்லை. ஒரு ரோட்டரி கிளப் டிஸ்ட்ரிக்ட் கான்ஃபரன்ஸு கோட்டு போட்டு போயிட்டேன். பின்னால் உட்காந்துருந்தோம் கிடுக்கிடுன்னு ஒன்று வாங்கிட்டேன். நீங்கள் சென்னை அமிர்தால வேலை செய்கிறீங்களாண்ணா? இல்லைங்க. என்ன அவன் கவனிக்கவே இல்லைங்க. அது எப்படியா ஈக்கு முன்னால டி, டிக்கு முன்னால ஈ வரும்னா?
சொல்லிக் கொடுக்குறது இவ்வளவு தப்பா சொல்லி கொடுத்தா பிள்ளைங்க எப்படி உருப்படுன்றான். ஏ லூசு, படிக்கும் போதே 10,000 ரூபாய் அதை நம்புற இதை நம்ப மாட்டேன் போடான்னு. இந்த சாதாரணமா இந்த மோட்டிவேஷன் கிளாஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப அது ஜாஸ்தி ஆயிடுச்சு, எல்லாரும் காசு கட்டிட்டு போறான். அதில் பாருங்க, வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை உங்களது கையில். அது கேட்டுக்கிறதுக்கு துட்டு கொடுக்கணும். நமக்கு தெரியாது உண்மையிலே நம்ம வாழ்க்கை யார் கையிலங்க இருக்கு. நான் உண்மையிலே ஒரு 4-5 பேர்கிட்ட கேட்டேன், அவங்க வாழ்க்கை யார் கையில இருக்கு. ஒரு ஆட்டோக்கார கேட்டேன், அண்ணே உங்க வாழ்க்கை யார் கையில? மீட்ரு கையிலன்னா. புது மீட்ரு சார், இன்னும் சூடு வைக்கலன்னா. ஒரு அரசியல்வாதி கேட்டேன், அண்ணே உங்க வாழ்க்கை யார் கையிலன்னு. அவரு ஓட்டு போடுற வரையும் ஜனங்க கையில, போட்டுட்டானுங்கன்னா அவ வாழ்க்கை என் கையிலன்னாரு அரசியல்வாதி. ஒரு சினிமா தயாரிப்பாளர் கேட்டேன், அண்ணன் உங்க வாழ்க்கை யார் கையிலன்னு. அவரு எந்த வாழ்க்கையெல்லாம் விசிடி தயாரிக்கிறவங்க கையில, நாங்க ரிலீஸ் பண்றதுக்கு முதல் நாள் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுறானுங்கன்னு. ஒரு சாமியாரை கேட்டேங்க, சாமி உங்க வாழ்க்கை யார் கையில? சாமி தானே சிவன் கையில சொல்லுவாருன்னு நினைச்சேன், சிஷ்ய கையிலன்னாரு. அந்த அம்மா என்னைக்கு வாக்குமூலம் கொடுக்குதோ அன்னைக்கு நான் அவுட்டுன்னாரு. ஒரே ஒருத்தன் தாங்க சொன்னான், அண்ணன் உங்க வாழ்க்கை என் கையிலன்னா. என்ன ஒண்ணு குடிச்சிட்டு இருந்தான். என்னடா துட்டு இருந்தா குடிக்க போறோம் சார், துட்டு இல்லைன்னா போய் படுக்க போறோம், நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான். அதாவது இன்னைக்கு உலகம் அந்த மாதிரி இருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி உங்களுக்கு எது மகிழ்ச்சி அப்படின்னு நீங்க தான் தெரிவு பண்ணிக்கணும். பார்ப்பது எல்லாமே மகிழ்ச்சியா எடுத்துக்கணும், வேற வழி கிடையாது. மற்றவருக்கு உதவணுங்க, கரெக்ட் தான். ஆனா அதுக்கே பயமா இருக்கு. இப்போ நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளட் டொனேஷன் குரூப்னு ஒன்று வச்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் மாதிரி. யாருக்காவது பிளட்டு டொனேஷன் தேவைப்பட்டதுன்னா நான் எங்களுக்குள்ள ஆள் ரெடி பண்ணி அனுப்புவோம். நான் வச்சிருக்கேன். என் ஃப்ரெண்டு அன்னைக்கு ஃபோன் பண்ணான், டேய் என் தம்பி சண்டையில மண்டை உடஞ்சிருச்சு, ப்ளீடிங் அதிகமா இருக்குன்னா. சரி உதவி தான் கேட்கறான், பிளட்டு கேட்கறான் போல இருக்குது, உன் தம்பி என்ன குரூப்புன்னு? தங்கப்பாலு குரூப்புன்னா. அவன் அங்க போய் சண்டை போட்டிருக்கான். அதுக்கு அங்கேயே பிளட் வாங்கிக்க சொல்லியாச்சு. எந்த அளவு மகிழ்ச்சியா இருக்கும் சார். நடிக்கிறோம், காலையில எழுந்ததுல இருந்து தூங்குற வரையும் நடிக்கிறோம். சில பேர் தூங்குற மாதிரியே நடிக்கிறான், தூங்குற மாதிரி நடிக்கிறான். ஆமாங்க, ஒய்ஃபு கூட நின்று குரூப் போட்டோல சிரிச்சா மாதிரி நிக்கிறவன் நான் நடிப்பு அது.
யார் யாருக்கோ அவார்டு தரான், நம்மளுக்கு தரானா பாருங்க. ஒன்றும் கிடையாது. புது புடவை கட்டின்னு வராங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க அப்படின்னுவாங்க. என்ன சொல்லுவீங்க சார்? இல்லை என்னதான் சொல்லுவீங்க? ஏதோ சொல்ல வேண்டியதுதான். அசின் மாதிரியே இருக்கே. நம்மால் அசினுக்கு கசின் மாதிரி கூட இல்லை, அது வேற விஷயம். நம்ம பசங்களேங்க அது கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடுறான் பாருங்க. கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆன உடனே என்கேஜ்மெண்ட் ஆனா போறவனெல்லாம் பிடிச்சி சொல்றான், அண்ணே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு தெரியுமா, என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. இவனே ஒரு 100-200 பேர்கிட்ட சொல்றான். என்ன கல்யாணம்? செப்டம்பர் 11. எது இந்த ரெட்டை கோபுரம் விழுந்தது அப்போ செப்டம்பர் 11. அண்ணே குரல் சரியில்லையோ, பேச்சே சரியில்லையோ, மகிழ்ச்சியாக நடிக்கிறோம். அண்ணே எனக்கு செப்டம்பர் 11 கல்யாணம். சரி, எல்லாம் சொல்லினே இருந்தாங்க. கல்யாணம் ஆச்சு, ஒரே மாசம். கல்யாணம் ஆனதே சொல்ல மாட்டான். ஒருத்தன் கேட்கறான், தம்பி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமேனு. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா. அவன் நடந்ததையே மறக்கிறான். நம்ம சில பேர் வீடு, சொந்தக்காரன் வீடு, ஃப்ரெண்டு வீடுக்கெல்லாம் போறோம். சில வீட்டுல தண்டனை மாதிரி இருக்கும் தெரியுமா, நடிச்சுதான் ஆகணும். வானா வானான்னா கூட காப்பி எடுத்துட்டு வந்து கையில கொடுத்துருவாங்க. நம்ம அந்த டிகாஷன் காஃபி குடிச்சு பழக்கப்பட்ட வாயா, அந்த காப்பி உண்மையிலேயே தண்டனைங்க, ரொம்ப கேவலமா இருக்கும். அது அந்த அம்மா சும்மா இல்லாம குடிச்சு முன்ன எப்படி இருக்கு அப்படின்னு, ஏதோ காப்பி வச்சதுல டாக்டரேட் வாங்கின மாதிரி. நம்ம என்ன வேற வழி கிடையாதுல்ல, நல்லா இருக்கு, சீனி கொஞ்சம் போடட்டுமா? நீ போட்ட சீனிக்கு 2 சுகர் மாத்திரை எக்ஸ்ட்ரா சாப்பிடணும். நடிக்கிறோம், வேற வழி கிடையாது. குடும்பத்துல பிரச்சனை. ஏங்க என்னைக்காவது ஒரு நாள் டிவி ரிமோட்டு நம்ம கையில இருக்காங்க. ஒண்ணு ஒய்ஃபு கிட்ட இருக்கும், இல்ல பையன்கிட்ட இருக்கும். அந்த பையன் அந்த கார்ட்டூன்ல நான் தான் இருக்கும். எப்பவும் கார்ட்டூனு, எப்பவும் பீன் பார்க்கறான், மிஸ்டர் பீன். ஏன்டா எப்பவுமே இதை பாக்குறேன்னு அந்த ஆளை பார்த்தா உன்ன மாதிரியே இது பண்றான். இந்த அண்ணன் சொல்லும் பொழுது ஆண்கள் பெண்கள் 2 பேருக்கு சொன்னாங்க. எனக்கு இந்த பெண்களை பத்திய ஒரு இது ரொம்ப பிரமிப்பு. சில முறை அவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா அதிமேதாவித்தனமா இருக்கும். சில முறை பேசுறது பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும், சமாளிக்க முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு உலகங்க, தனி உலகம். அவங்க தான் அவங்கள மகாராணி. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளாம் நடக்கணும். ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே ஷூ அவுக்குறேன், எங்க ஏதாச்சும் சேஞ்ச் தெரியுதா? அது கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்தேன். நமக்கு ஒன்றும் தெரியல. அதே போர்ட்டிகோ, அதே வாசப்படி, அதே ஒய்ஃபு, அதே சோஃபா, தெரியலையேமான. அங்கே பாருங்க, என்ன ஒன்றும் இல்லைங்க, ஷோ கேஸில் இருக்கிற ஒரு சின்ன ஃப்ளவர் வாஸ் எடுத்து டிவி மேலே வச்சுக்கிறா. உங்களுக்கு ரசனையே இல்லைங்கன்றா. ரசனை தான் நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணின்னு இருக்கேன்? ரசனையே இல்லை.
நமக்கு இன்ட்ரெஸ்ட்ல இருக்குதுல்ல, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏதோ ஒரு டிவியில பெரிய ஏங்க 2000 ரூபாய் 3000 ரூபாய் டிக்கெட் வாங்கின்னு கச்சேரிக்கு போக முடியுமா? நம்ம டிவியில சும்மா காமிக்கிறோம் ஃப்ரீயா. அந்த கத்ரி கோபால்நாத் சாக்ஸபோன் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்துன்னு இவ வந்துங்க போற போக்குல இதுன்னா யானை கத்துற மாதிரி இருக்குதுன்னா எனக்கு அதனோட அர்த்தம் புரியவே இல்லை. ஒன்று, யாராவது பாடனா கத்துனாங்க, கழுதை கத்துற மாதிரின்னு சொல்லுவோம். இவர் பாவம் வாசிக்கிறார், அது என்ன யானை கத்துறது, யானை பிளிரும், யானை கத்துதுன்னு ஏன் அப்படி சொன்னா அதான் முன்னால தும்பிக்கை மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. அந்த சாக்ஸபோனை தும்பிக்கை நினைச்சுனா எல்லாத்துலயுமே ஒரு சாப்பாடு போட்டுட்டு குழம்பு ஊத்திட்டு இது என்ன குழம்பு கண்டுபிடின்றான். அது வெள்ளையா இருந்தது, மோர் குழம்பான. ஐயோ நீங்க தோத்துட்டீங்க, இது குருமா அப்படின்றான். இந்த குழம்புல கிஸ் ப்ரோக்ராமு ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல சில முறை நம்மளால முடியவே முடியாதுங்க சார். இந்த ஊடகமும் தினத்தந்தி மாதிரி பேப்பரும் குழப்பி எடுத்துரும். அது ஒன்றும் இல்லை, ஒரு 2-3 வாரம் முன்னாடி ஒரு அம்மா யானை குட்டி யானையை காட்டில் விட்டுட்டு போயிடுச்சு. விட்டுட்டு போயிட்டோடனே அம்மா யானை வந்து கூட்டிகிட்டு போகணும்னு அந்த குட்டி யானையை குச்சி போட்டு வச்சு பாதுகாக்கிறாங்க. அதை டிவியில் பார்த்தோம், பேப்பர்லேயும் போட்டிருந்தான். என் ஒய்ஃபு அது எப்படிங்க யானை வந்து கூட்டிட்டு போகுமான்னு கேட்டான். தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும் நியாயமாக. நான் ஒரு பெரிய காட்டிலக அதிகாரி மாதிரி, உனக்கு தெரியாது, யானை ரொம்ப புத்திசாலி, மோப்ப சக்தி அதிகம், பாசம் அதிகம், எல்லாம் விட்டேன். அவ சொன்னாங்க, நான் நினைக்கிறேன் இந்த குட்டி யானை தப்பான வழியில பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன். புரியவே இல்லை எனக்கு. இந்த பேப்பர்ல போடுறாங்கல்ல சார், முறை தவறிய குழந்தையை குப்பை தொட்டியில் வீசிய இளம் பெண்ணு, அந்த மாதிரி யானை விட்டுட்டு போயிடுச்சுன்னு. 3 நாள் கழிச்சு யானை மறுபடியும் ஜூக்கு போயிடுச்சு. நான் சொன்னது சரியில்லை, அம்மா வரல பாருங்கன்னா. ஒன்றும் ஒரு வேலையும் ஒன்றும் கிடையாது. சிலதுல நம்பிக்கை வைக்கிறாங்க, நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். தேவையில்லாத விஷயங்கள்ல நம்பிக்கை வைக்கிறது, அதுல தோத்து போயிட்டா அழுவுது. 20 வருஷத்துக்கு முன்னால நம்மலாம் வாஸ்துன்னா என்னன்னு தெரியுமா? இப்போ வாடகைக்கு போறோன்னே வாஸ்து பார்த்து தான் போறான். என் வீட்டுக்கு ஒருத்தன் வந்து என்ன ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. என் வீட்டில் போர்ட்டிகோ முடிஞ்சு ஒரே படிக்கட்டு தான், அதுக்கப்புறம் உள்ள என்ன ஒத்த படிக்கட்டில் இருக்கீங்க வீடு? ஏங்க என்ன படிக்கட்டு 2 இருக்கணும், லாபம் நஷ்டம் லாபம். நீங்க இவ்வளவு நாளா நஷ்டத்துல தான் காலை வச்சிருக்கீங்க. நம்ப மாட்டீங்க. அவன் சொன்னதுல இருந்து அது மனசுல ஏறிச்சு. தெரியலன்னா பரவாயில்ல, தெரிஞ்சதுனால மனசுல ஏறி டெய்லி கங்காரு மாதிரி குச்சி குச்சி போயினுக்கிறேன் உள்ள.
ஏதாவது ஆயிட போகுதுன்னு. அவங்க போர்ட்டிகோல நின்று சொல்றான், இது என்னது அப்படின்னா போர்ட்டிகோன்னு. உங்க ராசிப்படி இது பின்னால இருக்கணும்னா, டேய் போர்ட்டிகோனா முன்னால இருக்கணும், பின்னால இருந்தா அது மாட்டுக்கொட்டான். உள்ள வந்தாங்க, இது சரியில்லை, இதை மாத்து, அதை மாத்து, இதை மாத்து, இந்த ரூம் குபேர மூலை, அந்த மூலை, பூஜை ரூம் இங்க இருக்கக்கூடாது, பெட்ரூம் அங்க இருக்கக்கூடாது, இதை மாத்து அதை மாத்துன்னு சொல்லாதது என் ஒய்ஃபை மட்டும்தாங்க.